Hi aspirants, welcome to Delight and Rise Academy. Last கிளாஸில் தொகைகள் கீழே நம்ம வந்து தொகைநிலை தொடர் வந்து ஆறு வந்து பார்த்து முடிச்சாச்சு. இப்போ இந்த கிளாஸில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தொகா நிலை தொடர் தான் பார்க்க போகிறோம். தொகைநிலை தொடர் பார்க்காதவங்க அந்த கிளாஸஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கிளாஸ் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா. இலக்கணத்தில் எல்லா டாப்பிக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், எதையுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க சரிங்களா. இப்போ வாங்க, ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அந்த தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும் அப்படிங்கிறது பார்த்து முடிச்சிட்டோம் சரிங்களா. டைம் இல்லாதனால நம்ம வந்து தொகா நிலை தொடர் வந்து பார்க்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒன்பதையும் வந்து நம்ம பார்த்து முடிச்சிடலாம். வாங்க டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். புக் பேக் கொஸ்டின் வேறு பார்க்கணும் சரிங்களா. இப்போ வாங்க ஒன் பை ஒன் பார்த்துடலாம். தொகைக்கு வந்து என்னப்பா ஷார்ட்கட் சொன்னேன்? தொகை யாராக இருந்தாலும் மறைச்சு தான் வச்சுருப்பாங்க. அப்போ தொகை வந்து ஆறு வகைப்படும். அதில் இருக்கக்கூடிய எல்லாமே என்னது, உருபுகள் எல்லாம் என்னது, மறைந்து தான் வரும் சரிங்களா. பண்புருபுகள் எல்லாமே வந்து மறைந்து தான் வரும் ஓகேவா. அப்போ வாங்க தொகா நிலை தொடர் பார்க்கலாம். தொகை அப்படியே வந்து திருப்பி போட்டால் ஆறை வந்து திருப்பி போட்டால் ஒன்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சரிங்களா. அப்போ ஒன்பது என்னென்னா எழுவாய் தொடர், விழி தொடர். அந்த எழுவாய் விழி நம்ம வந்து வேற்றுமையிலே பார்த்துருப்போம் இல்லையா? எழுவாய் வேற்றுமை விழி வேற்றுமை பார்த்துருப்போம் இல்லையா? அங்கே பாருங்க, வினைமுற்று தொடர், பெயரச்ச தொடர். இந்த வினைமுற்று பெயரச்சம் இது எல்லாமே வந்து நம்ம இந்த ஆமாம் லாஸ்ட் கிளாஸ்க்கு முன்னாடி கிளாஸில் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். பெயரச்சம், வினையச்சம், வினையால் அணையும் பெயர், இது எல்லாமே வந்து நம்ம வந்து விரிவாக வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த டாபிக் வந்து தனியாகவே வந்து கொடுத்துருப்பாங்க சிலபஸில். அந்த இங்கே இருக்குது பாருங்கள், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் அப்படிங்கிற தலைப்புக்கீழ வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயர், தொழில் பெயர் இதெல்லாம் வந்து பார்த்து முடிச்சிட்டோம் ஓகேங்களா. அதை வந்து டீட்டெயில்டாக நம்ம வந்து அதில் சொல்லியிருப்போம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் ஓகேங்களா. அடுக்கு தொடர் அப்படின்னா கூடவே இரட்டை கிளவியும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம் சரிங்களா. மொத்தம் வந்து ஒன்பது வகைப்படும். தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, எழுவாய் தொடர். எழுவாய் அப்படின்னா யாருப்பா? எழுவாய்னா யாரு? நம்ம தான் வந்து எழுவாய் ஓகேங்களா. எழுவாய்னா வேற யாரும் கிடையாது, யார் வந்து அந்த செயலை வந்து செய்கிறாங்களோ சரிங்களா, அவங்க தான் வந்து எழுவாய். பாருங்க, எழுவாயுடன் பயனிலைகள் தொடர்ந்து வருவது தான் வந்து எழுவாய். என்ன பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, இனியன் கவிஞர், காவிரி பாய்ந்தது, பேருந்து வருமா, மல்லிகை மலர்ந்தது, கபிலன் வந்தான் ஓகேங்களா. இதுல எழுவாய் என்ன, யாரு? அந்த பெயர் தான் இனியன் ஓகேங்களா. இனியன் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் வந்து எழுவாய் சரிங்களா. அவர் வந்து என்னது, ஒரு கவிஞர். அப்போ வந்து என்ன பயனிலையை கொண்டு வந்திருக்கு? பெயர் பயனிலை ஓகேங்களா. அப்போ எழுவாயுடன் பயனிலைகள் தொடர்ந்து வருவது எழுவாய் தொடர். நம்ம வந்து இப்போ தொடர் தான் பார்க்குறோம் சரிங்களா. நீங்க வேற்றுமை நினைச்சிடாதீங்க, எழுவாய் வேற்றுமையில தான் எழுவாய் மட்டும் வரும் சரிங்களா. அடுத்து பாருங்க, அதான் உருபு இல்லைன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, முதல் வேற்றுமைக்கு வந்து உருபு இல்லைன்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, இப்போ இனியன் கவிஞர் அப்படிங்கிற இந்த தொடரில் வந்து என்னென்ன வரும்னா பெயர்ல வரலாம், வினையில வரலாம், வினாவில் வந்து இந்த மாதிரி பயனிலைகள் வந்து பெயர்லேயோ வினையிலையோ இல்லை வினாவிலையோ வந்தால் அது வந்து எழுவாய் தொடர் ஓகேங்களா. அப்போ இனியன் கவிஞர் அப்படிங்கிறதுல இனியன் அப்படிங்கிறது எழுவாய், கவிஞர் அப்படிங்கிறது ஒரு பெயர் பயனிலை. அடுத்து காவிரி பாய்ந்தது அப்படிங்கிறதுல காவிரி அப்படிங்கிறது ஒரு எழுவாய், பாய்ந்தது அப்படிங்கிறது ஒரு வினை. என்னது, பாய்ந்து கொண்டு இருக்கிறது இல்லையா, அந்த வினை வந்து நிகழுது, அப்போ வந்து வினை பயனிலை. அடுத்து பாருங்க, பேருந்து வருமா, பேருந்து அப்படிங்கிறது ஒரு எழுவாய். அடுத்து பாருங்க, வருமா அப்படிங்கிறது என்னது? வினா தானே. அப்போ வினா பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்தால் அது வந்து எழுவாய் தொடர். அப்போ எழுவாய் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம நவுன் படிப்போம் இல்லையா, அதே தான் நவுனில் என்னென்ன வருமோ அதெல்லாம் வந்து எழுவாயில் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மல்லிகை மலர்ந்தது. நவுன் என்ன சொல்லுவோம்? A person, name of a person, place, thing, animal இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அடுத்து பாருங்க, மல்லிகை மலர்ந்தது. இதில் பாருங்க, மல்லிகை அப்படிங்கிறது என்னது? ஒரு எழுவாய். மலர்ந்தது அப்படிங்கிறது என்னது? மலர்ந்தது அப்படிங்கிறது என்னது? மலருது. மலருது அப்படிங்கிறது ஒரு வினை தானே. அப்போ வினை பயனிலைகள். அடுத்து பாருங்க, கபிலன் வந்தான். கபிலன் அப்படிங்கிறது என்னது? ஒரு எழுவாய். வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினை. அப்போ வினை பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கா. அப்போ இது வந்து எழுவாய் தொடர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, விழி தொடர். விழினா என்னது? விழினன், விழித்தல், கூப்பிடுதல்னு சொல்லணும்னா அப்போ விழியுடன் வினை தொடர்வது. ஓகேங்களா? விழியுடன் வினை தொடர்வது பாருங்க, ரைமிங்கா இருக்கு பாருங்க. விழியோட வினை தொடர்வது, வி வின்னு வந்திருக்கா. விழியுடன் வினை வினை தொடர்வது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆ எடுத்துக்காட்டு நண்பா படி. ஓகேங்களா? நண்பா படி, கதிரவா வா, நண்பா எழுது. இது எல்லாமே வந்து விழி தொடர் தான். ஓகேங்களா? விழி வேற்றுமையில நண்பா படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான். நண்பா படி, கதிரவா வா, நண்பா எழுது. அப்போ இந்த விழி பக்கத்தில் என்னது? ஒரு வினை வந்து தொடர்வது. படி அப்படிங்கிறது ஒரு வினை தானே, படிக்க சொல்லி சொல்கிறோம். அடுத்து பாருங்க, வா அப்படிங்கிறது வா, வருதல் அப்படிங்கிறது ஒரு வினை தானே. அப்போ படிச்சுட்டு இருக்கிறது ஒரு வினை அப்படின்னா வந்துட்டு இருக்கிறது ஒரு வினை, எழுதிட்டு இருக்கிறது ஒரு வினை. அப்போ வந்து விழியுடன் ஒரு வினை தொடர்வது விழித்தொடர். ஓகேங்களா? விழித்தொடர். அப்போ எழுவாயுடன் பல பயனிலைகள் வந்து தொடர்ந்து வந்தால் அது வந்து என்னது? எழுவாய் தொடர். பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை இந்த மாதிரி வரும். அதே மாதிரி விழித்தொடர் பார்த்தீங்கன்னா விழியுடன் வினை வந்து தொடர்ந்து வந்தால் அது வந்து விழித்தொடர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வினைமுற்று தொடர். வினைமுற்று நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வினைமுற்றுடன் ஒரு பெயர் வந்து தொடர்வது. இது வந்து தொடர் தானே. அப்போ என்ன தொடர்ந்து தொடர்ந்து வருது அப்படிங்கிறத மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். பாடினால் கண்ணகி, சென்றனர். பாடினால் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிருச்சு தானே. பாடுகிறாள் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸு. பாடினால் அப்படிங்கிறது என்னது? இறந்த காலம். பாடுவாள் அப்படிங்கிறது எதிர்காலம். அப்போ பாடினாளுங்கிற வினை வந்து என்னது? முடிஞ்சிருச்சு தானே. அப்போ வினை முற்று முடிஞ்சிருச்சு, அது கூட என்னது? ஒரு பெயர் வந்து தொடர்ந்து வந்திருக்கு இல்லையா, அதுதான் வந்து வினை முற்று தொடர். ஓகேங்களா? பாடினாள் கண்ணகி, சென்றனர் வீரர். வீரர் அப்படிங்கிறது ஒருத்தர் தான் வந்து கொடுக்குது. சென்றனர் வீரர், கண்டேன் சீதையை. ஸோ இது எல்லாமே வந்து என்னது? ஒரு வினை முற்றோட ஒரு பெயர் வந்தால் அது வந்து வினைமுற்று தொடர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடர் அப்படின்னா முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது. ஓகேங்களா? முற்று இங்கே பெயருங்க பாருங்க, பெயர் பெயர் சொல்லை தொடர்வதுன்னு இருக்கு. அதே மாதிரி வினை முற்றுல பாருங்க, இங்கே என்ன அப்படின்னா ஒரு வினை முற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது. இங்கே பாருங்க, ஒரு பெயருடன் ஒரு பெயருடன் என்னது? முற்று பெறாத வினை, அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, கேட்ட பாடல், வரைந்த ஓவியம், விழுந்த மரம். அப்போ கேட்ட அப்படிங்கிறது ஒரு எச்சம். என்ன எச்சம்? பெயர் எச்சம். ஓகேங்களா? கேட்க, கேட்ட பாடல் அப்படிங்கிறது ஒரு பெயர் தானே. அப்போ பாடலுங்கிற பெயருக்கு முன்னாடி ஒரு எச்சம் வந்திருக்கு. அப்போ இது வந்து பெயர் எச்சம். ஓகேங்களா? அப்போ அது பெயர் சொல்லை தொடர்வது. ஓகேங்களா? முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது. கேட்ட பாடல், வரைந்த ஓவியம், விழுந்த மரம். ஓகேங்களா? விழுந்த மரம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டாலே அது வந்து பெயரெச்ச தொடர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நீங்க சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியும். வரைந்த அப்படின்னு என்னது? வரைந்த அப்படின்னு என்னது? முற்று பெறாமல் அப்படியே எஞ்சி நிற்குது இல்லையா? அப்போ எச்சம் தானே. அப்போ பாருங்க, முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது. ஓகேங்களா? ஓவியம் அப்படிங்கிறது பெயர். அப்போ முற்று பெறாத வினை என்னது? இது வரைந்த அப்படிங்கிறது ஒரு வினை. இப்போ வரைஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது வினை. சரிங்களா? அப்போ வரைந்த அப்படிங்கிறது என்னது? எஞ்சி நிற்குது இல்லையா? அப்போ முற்று பெற்றாத வினை ஒரு பெயர் சொல்லை தொடர்ந்து வந்திருக்கு. அந்த பெயர் என்ன? ஓவியம். ஓகேங்களா? இந்த மாதிரி கான்செப்டை புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வினை எச்ச தொடர். முற்று பெறாத வினை வினை சொல்லை தொடர்வது. ஓகேங்களா? இதுல விவின்னு தான் இருக்கு. முற்று பெறாத வினை வினை சொல்லை தொடர்வது. முற்று பெறாத வினை என்ன? பெயர், பெயரெச்சம் அப்படிங்கும்போது பெயரை தொடர், பெயர் சொல்லை தொடர்வதுன்னு வந்திருக்கு. வினை எச்சம் அப்படிங்கும்போது வினை சொல்லை தொடர்வது வந்திருக்கு. ஓகேங்களா? அதே பெயர்லயே வந்து என்ன இருக்கு? ஆன்சர் இருக்கு. இது வந்து பெயர் சொல்லை தொடர்வது, இது வந்து வினை சொல்லை தொடர்வது. சாரி, அடுத்து பாருங்க, தேடி பார்த்தான். எடுத்துக்காட்டு, தேடி பார்த்தான். தேடு அப்படிங்கிறது என்னப்பா? தேடு அப்படிங்கிறது என்னது? ஒரு வினை தானே. தேடு அப்படிங்கிற தேடுதல் அப்படிங்கிறது இல்லையா? பார்த்தான் அப்படிங்கிறது என்னது? ஒரு பார்த்துட்டு இருக்கான். என்னத்தை பார்க்கறான்? பார்க்கறான், பார்க்கறான். அடுத்து பாருங்க, பாடி மகிழ்ந்தனர். அப்ப ரெண்டுமே வந்து வினை தான். தேடுதல் ஒரு வினை தான், பார்த்தல் அப்படிங்கிறது வினை தான், பாடி அப்படிங்கிறது வினை தான், மகிழ்தல் அப்படிங்கிறது வினை தான், வந்து அப்படிங்கிறது வினை தான், போனான் அப்படிங்கிறது வினை தான். இது எல்லாம் என்னது? பார்த்தான் அப்படிங்கிறது முற்று பெற்றுச்சு, மகிழ்ந்தனர் அப்படிங்கிறது முற்று பெற்றுச்சு. அப்ப அந்த முற்று பெற்ற வினை தானே. அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? எஞ்சி நிக்குது இல்லையா ஒரு வினை எச்சம். இங்க பாருங்க, தேடி அப்படின்னு இருக்கா. அப்ப தேடி பார்த்தான். ஓகேங்களா? அப்ப முற்று பெறாத வினை, தேடி அப்படிங்கிறது முற்று பெறாத ஒரு வினை சொல்லு. அந்த வினை சொல்லு கூட என்னது? அந்த சாரி தேடி அப்படிங்கிறது ஒரு முற்று பெறாத வினை. அந்த வினை கூட வினை சொல் வந்து தொடர்ந்து வருது. பார்த்தான் அப்படிங்கிற வினை சொல். ஓகேங்களா? அவ்வளோதான். படிக்கும்போது கான்செப்டை தெளிவாக படிச்சீங்க அப்படின்னா மறக்கவே மறக்காது. ஓகேவா? அடுத்து பாருங்க, வேற்றுமை தொகாநிலை தொடர். வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வரும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வேற்றுமை தொகை பார்க்கும்போதே நான் வந்து சொல்லிட்டேன். சரிங்களா? தொகைநிலை தொடர் பார்க்கும்போதே நான் வந்து சொல்லிட்டேன். தொகை எப்பயுமே என்னது? தொகை யாரா இருந்தாலும் மறைச்சு வைப்பாங்க, மறைச்சு வைப்பாங்க, மறைச்சு வைப்பாங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? அப்போ தொகைன்னு வந்துட்டா மறைந்து வரும், வேற்றுமை உருபுகள் மறைந்து வரும். தொடர்னு வந்துட்டா வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. தொகை வந்து மறைந்து வரும், தொடர் வந்து வெளிப்படையாக வரும். பாருங்க, கட்டுரையை படித்தான். அப்ப கட்டுரையை படித்தான் அப்படிங்கிற என்ன வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு? என்ன வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு? ஐ. ஓகேங்களா? கட்டுரையை படித்தான். இரண்டாம் வேற்றுமை உருபு கவிதையை எழுதினார், வீட்டை கட்டினான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இடைச்சொல் தொடர். இடைச்சொல்னா உங்களுக்கு தெரியும், இடையிலேயே ஒரு சொல்லு வந்தால் அது வந்து இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது, அதுதான் வந்து இடைச்சொல். ஓகேங்களா? பாருங்க, மற்றொன்று.
மற்றொன்றை பிரிச்சு என்னப்பா? மற்று கூட்டல் ஒன்று, மற்ற பிற. அப்போ இடையில வந்திருக்க சொல் என்ன? இப்போ அப்படிங்கிற சொல் இடையில வந்திருக்கா? இதில் இந்த மற்று மற்றுன்னு தான் வரும். இந்த மற்றுங்கிற சொல்லு வந்து என்னது? வெளிப்படையாக வரும். தொடர் அப்படின்னாலே வெளிப்படையாக வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? அப்போ அதில் வெளிப்படையாக வரும். ஓகேங்களா? நம்ம அதில் பார்த்தோம் என்னது? போல, புறைய, ஒப்ப, உரல, மான, அன்ன, கடுப்ப, போல அந்த மாதிரி படித்தோம்ல, அதெல்லாம் வந்து மறைந்து வரும்னு பார்த்தோம் இல்லையா? அது வந்து தொகை. இப்போ மறையாமல் வெளிப்படையாமல் வந்தால் அது வந்து தொடர். சரிங்களா? அடுத்து பாருங்க, உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர் பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தி கூறுவது. ஓகேங்களா? ஒரு சொல்லை வந்து ஒரு சொல் சொல்கிறோம் அப்படின்னா அந்த வார்த்தையை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? மிகைப்படுத்தி கூறுவது. ஓகேங்களா? அதில் என்னென்ன உரிச்சொல் இருக்குன்னா தவ, கடி, உரு, நனி, மா, சால, கூர், களி, வை, இது எல்லாமே வந்து உரிச்சொற்கள் தான். சரிங்களா? அந்த உரிச்சொற்களை வந்து நீங்கள் வந்து என்னது ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா அப்படின்னா தான் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து தெரியும். எடுத்துக்காட்டு பாருங்க, மா முனிவர். முனிவர் வந்து முனிவர் அப்படிங்கிறது வந்து ஒரு முனிவர் இருக்காரு. அந்த முனிவரை வந்து என்னது மிகைப்படுத்தி சொல்றாரு. எப்பா மா முனிவர்ப்பா, எல்லாத்தையும் விட இவர் தான் வந்து பெரிய முனிவர். சரிங்களா? எல்லாத்தையும் விட இவர் தான் வந்து என்னது நல்லா வந்து ஒரு பெரிய முனிவர், நல்லா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர், அனுபவமானவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அப்போ மா அப்படிங்கிற உரிச்சொல் வந்திருக்கு. அடுத்து பாருங்க, சால சிறந்தது, இந்த உரிச்சொல் சால சிறந்தது. தவ சிறந்தது, தவ சாலவும் நன்று, சால வந்திருக்கா. ஸோ இந்த மாதிரி வந்து மிகைப்படுத்தி கூறினால் அது வந்து உரிச்சொல் தொடர். ஓகேங்களா? தொடர் வந்து எப்பயுமே வெளிப்படையாக தான் வரும். அப்போ மா, சால, தவ, சால இது எல்லாமே வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அடுத்து பாருங்க, ஒன்பதாவது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் கூடவே நம்ம வந்து இரட்டை கிளவியும் பார்த்துடலாம். அதை போய் நம்ம தனியாலாம் பார்த்துட்டு இருக்க வேணாம், இதை கூடவே சேர்த்து பார்த்துடலாம். சரிங்களா? அப்போ தான் வந்து கான்செப்ட் வந்து நம்மளுக்கு புரியும். அடுக்கு தொடர் பார்த்தீங்க அப்படின்னா சொற்கள் வந்து தனித்தனியே வந்து நிற்கும். சரிங்களா? அடுக்கு தொடர் பார்த்தோம் அப்படின்னா சொற்கள் வந்து தனித்த தனித்தனியாக அடுக்கி வை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தனித்தனியாக அடுக்கி வை. இப்போ வந்து tamil புக்கு தனியாக, அதே மாதிரி பார்த்திங்கன்னா tamil புத்தகம் நோட்டு தனியாக, அதே மாதிரி இங்கிலீஷ் புக்கு நோட்டு தனியாக, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? மேக்ஸ் தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக அடுக்கி வை. அப்போ அடுக்கு தொடர்னா என்னது? தனித்தனியாக நிற்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள், இரட்டை கிளவி பார்த்தீங்கன்னா சொற்கள் ஒன்றுபட்டு நிற்கும். ஓகேங்களா? கிழவிங்க எப்போ பார்த்தாலும் என்னது ஒன்று சேர்ந்து உட்காந்து புரணி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஷார்ட்கட்காக மட்டும் தான். அப்போ கிழவிங்க எப்போ பார்த்தாலும் ஒன்று சேர்ந்து தான் இருப்பாங்க. அப்போ ஒன்றுபட்டு நிற்கும். அடுக்கு தொடர் தனித்தனியாக அடுக்கி வை அப்படிங்கும்போது தனித்தனியாக இருக்கும். அடுத்து பாருங்க, பிரித்தால் பொருள் தரும். ஓகேங்களா? பிரித்தாலும் பொருள் தரும் தான். இப்போ தனித்தனியாக தானே வைக்கிறோம், தனித்தனியாக பிரித்து வைக்கும்போது அது பொருள் தரும் தானே. கிழவிகள் என்னது பிரித்தாலும் பொருள் தராது. ஓகேங்களா? அப்போ பிரித்தால் பொருள் தராது. ரெண்டு மூணு நாலு முறை அடுக்கி வரும். அப்போ அடுக்கி வைக்க சொல்லும்போது நிறைய பொருள் வந்து இருக்கிறதுனால தானே வந்து அதை தனித்தனியாக அடுக்க சொல்கிறாங்க. அப்போ Tamil, English, maths, science, social science அப்படின்னு வச்சுக்கோங்க. அறிவியல், சமூக அறிவியல் வச்சோம்னா அதை தனித்தனியாக தானே அடுக்கி வைக்க சொல்கிறாங்க. அப்போ நிறையா இருக்கனால தனித்தனியாக அடுக்கி வைக்க சொல்கிறாங்க. அப்போ இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வரும். எத்தனை முறை? நான்கு முறை அடுக்கி வரும். நாலு அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நாலு நான்கு முறை வரையும் அடுக்கி வரும். இரட்டித்தே வரும். ஓகேங்களா? இரட்டை கிளவி இங்கே இரட்டை இருக்குது, அப்போ இரட்டித்தே வரும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க.
விரைவு, அச்சம், வெகுளி. வெகுளின்னா என்னப்பா? சினம்னு சொல்லுவோம்ல. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். திருக்குறள்ல வந்து சொல்லியிருப்பாரு திருவள்ளுவர். அழுக்காறு, அவா, பேராசை இந்த மாதிரி சொல்லுவாங்களே. அழுக்காறு, அவா, வெகுளி அப்படின்னா சினம் சொல்லுவாங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவா அப்படின்னா வந்து என்னது? பேராசை, வெகுளி அப்படின்னா சினம், அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் வெகுளி அப்படின்னா சினம். மகிழ்ச்சிங்கிறது தெரியும். சரிங்களா? மகிழ்ச்சி அப்படின்னா உவகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உவகை அப்படின்னால் மகிழ்ச்சி. ஆகியவை பற்றி வருவது என்னது? அடுக்கு தொடர். நம்ம இரண்டு மூணு நான்கு முறை வரும்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இரட்டை கிளவி பாருங்க. இரட்டை கிளவி உங்களுக்கு பார்த்தாலே வந்து அந்த எடுத்துக்காட்டை பார்த்தாலே புரிஞ்சிடும். இசை, குறிப்பு, பண்பு பற்றி வரும். பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. போ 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 என்ன சொல்கிறோம்? போ போ போ. அப்போ என்ன சொல்கிறோம்? சீக்கிரமாக போ அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன குறிக்குது? விரைவு அப்படிங்கிறத குறிக்குதா? சீக்கிரமாக போ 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 அப்படின்னு சொல்கிறோமா? அடுத்து பாருங்க, தீ தீ தீயை பார்த்தோன்னு என்னது? பயத்தில், அச்சத்தில், ஐயோ தீ தீ தீன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் அச்சம். ஆனால் பாருங்க, அடுக்கு தொடர் வந்து என்னது? பிரித்தாலும் என்னது? பிரிந்து தான் இருக்குது பாருங்க, தனித்தனியாக இருக்குது. அடுக்கு தொடர் வந்து என்னது? பிரித்தாலும் பொருள் தரும். இப்போ பாருங்க, தீ தீன்னு இருக்கா? அப்போ தீயை தனியாக ப்ளஸ் ப்ளஸ் இங்கே ப்ளஸ்ஸு இங்கே ப்ளஸ்ஸு இங்கே ப்ளஸ்ஸு போட்டிங்கன்னா தீ அப்படிங்கிறது நெருப்பு அப்படிங்கிற பொருள் தரும். ஓகேங்களா? அதுதான். அப்போ தீ அப்படிங்கும்போது அச்சம். எரி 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 அப்படின்னா என்னது? எரின்னா என்னது? பந்தை எரி, இல்லைன்னா என்னத்தையாவது கல்லை எடுத்து எரி அவன் மேலே, கோவத்தில் சொல்லுவோம் இல்லையா? கல்லை எடுத்து எரி அவன் மேலே, சினத்தில் வந்து சொல்கிறது தான் வந்து சினம். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களே, எரி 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 அந்த மாதிரி. அடுத்து வருக வருக, அங்கே பாருங்க, வருக வருக மகிழ்ச்சியாக சொல்கிறது, வாங்க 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 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான். அப்போ இரண்டு மூணு நான்கு முறை வந்து அடுக்கி வர்றது வந்து அடுக்கு தொடர். அடுத்து பாருங்க, இரட்டை கிளவி. இது வந்து பிரித்தால் பொருள் தரும். இது வந்து என்னது? பிரித்தால் வந்து பொருள் தராது. பட பட, பாருங்க, பட கூட்டல் பட அப்படின்னா பட அப்படிங்கிறது ஏதாவது பொருள் தருதா? தராது. கலை அப்படிங்கிறது ஏதாவது பொருள் தருமா? தராது. மட அப்படிங்கிற பொருள் தருமா? தராது. இதுவே பாருங்க, சேர்ந்திருந்தா தான் வந்து இது என்னது? பொருள் தரும். ஓகேங்களா? பாருங்க, பட பட. ஓகேங்களா? பட பட. அடுத்து பாருங்க, கலகல, மடமட, சட சட. ஓகேங்களா? அப்போ பாருங்க, இது எப்படி வச்சுக்கலாம்? கலா கலகலவென சிரித்தாள். சரிங்களா? மழை, இங்கே பாருங்க, அடுத்து மழை சடசடவென பெய்தது, மரம் மடமடவென விழுந்தது. சரிங்களா? மரம் மடமடவென சரிந்தது, அந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, பாவை படபடவென என ஏதாவது போட்டுக்கலாம். பாவை படபடவென, படபடங்கிறது என்னப்பா? படபடன்னு வருது, ஒரு மாதிரி படபடன்னு வருது, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? படபட டக்குன்னு வந்து ஞாபகம் வர மாட்டேங்குது, படபடன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதான் பாவை. பாவை வந்து படபடன்னு வந்து படபடன்னு சிரித்தால்தான் வராது, கலகலவென சிரித்தால் தான் வரும். படபடன்னு நீங்கள் நீங்கள் வேணால் சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து டக்குன்னு வந்து ஞாபகம் வரல படபட அப்படிங்கிறதுக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஒரு சென்டென்ஸ் வந்து படபட அப்படிங்கிறதுக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான், நம்ம வந்து முடிச்சிட்டோம். இப்போ வாங்க புக் பேக் வந்து பார்த்துடலாம். தொகைநிலை தொகாநிலை தொடரில் என்னென்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஆ சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வந்தால். நான் என்னப்பா சொன்னேன், என்ன சொன்னேன், ஷார்ட்கட் என்ன சொன்னேன்? தொகை தான் வந்து மறைந்து வரும் சொன்னேன் இல்லையா, வேற்றுமை தொகை. ஓகேங்களா? அப்போ சொற்களுக்கிடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது வேற்றுமை தொகை. என்ன உருபு கேட்டிருக்காங்க? வேற்றுமை உருபு தான் கேட்டிருக்காங்க. அப்போ உம்மு மறைந்து வந்தால் தான் வந்து அது வந்து உம்மை தொகை. ஓகேங்களா? வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் அது வந்து வேற்றுமை தொகை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, செம்மரம் என்னும் சொல்லு எப்படி வரும்? செம்மரம் என்னும் சொல் என்ன தொகைன்னு கேட்குறாங்க. அப்போ செம்மை கூட்டல் மரம், செம் அப்படிங்கிறது ஒரு நிறம், அப்போ பண்பு பெயர். ஓகேங்களா? பண்பு தொகை. அடுத்து பாருங்க, ஏன் அப்படி பண்பு தொகைன்னா இதில் வந்து தொகை வந்து மறைந்து வந்திருக்கு. என்ன? செம்மை கூட்டல் தொகை, சாரி தொகைன்னு சொல்லிட்டேன், செம்மை கூட்டல் மரம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கண்ணா வா என்பது என்ன தொடர்னு கேட்குறாங்க. கண்ணா வா அப்படிங்கிறது விழி தொடர். ஓகேங்களா? விழி தொடர். அடுத்து பாருங்க, பொறுத்துக. புக் பேக்கில் இருக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர். ஓகேங்களா? பெயரெச்ச தொடர். இங்கே இப்போ பெயரெச்சம் எங்கே இருக்குது? எஞ்சி இருக்குது. எங்கே பெயர்? முதல்ல பெயர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். எஞ்சி இருக்கிறதுல பாடி முடித்தான் முடிஞ்சிச்சு. எழுதிய இங்கே ஒன்று எஞ்சி இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஒன்று இந்த பாடி அப்படிங்கிறது ஒன்று எஞ்சி இருக்குது, எழுதிய அப்படிங்கிறது எஞ்சி இருக்குது. இதில் எதுப்பா பெயர்? பெயர் பாருங்கள், பாடல் அப்படிங்கிறது பெயர் தானே. அப்போ எழுதிய பாடல் அப்படிங்கிறது பெயரெச்ச தொடர். வினையெச்ச தொடர் பாருங்க, வினை அப்படிங்கிறது என்னது? பாடுதல் அப்படிங்கிறது ஒரு வினை தானே. அப்போ இங்கே எஞ்சி தானே இருக்குது. பாடி பாடுதல் வந்தால் அது வந்து என்னது? ஒரு தொழில் பெயர். இங்கே பாடி அப்படின்னு இடையிலேயே வந்து எஞ்சி இருக்கு இல்லையா? அப்போ வினையெச்ச தொடர். ஓகேங்களா? அந்த வினை வந்து எஞ்சி இருக்குது, வினையெச்ச தொடர். அடுத்து பாருங்க, வினை முற்று. வினை முற்று என்னது? வென்றான். வென்றான்ங்கிறது வினை வந்து முற்று பெற்றுச்சு. யார் வென்றான்? சோழன் வந்து வென்றான். ஓகேங்களா? எழுவாய் தொடர். எழுவாய்னா என்னது? ஒரு எழுவாய் பெயர் வந்து வந்திருக்கணும். யார் வந்திருக்கா? கார்குழலி படித்தாள். விழி தொடர் வந்து புலவரை வருக அப்படிங்கிறது விழித்தொடர். ஓகேங்களா? இப்போ விழித்தொடர் புலவரை வருக. ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் புக் பேக் அவ்வளோதான். அடுத்ததில் பார்ப்போமா? இது என்னது? இது என்னது? கோடிட்ட இடங்களில் பொருத்தமான சொல்லுருபு. அது என்ன இது? இடி இடித்தது, மழை வந்தது. சரிங்களா? கொண்டு இருந்து உடைய காட்டிலும் ஆக நின்று உடன் விட பொருட்டு. இதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. சரிங்களா? இது மட்டும் பார்த்தா போதும். புக் பேக்கில் இது மட்டும் பார்த்தா போதும். அடுத்து பாருங்கள், தொகாநிலை தொடரில் இதில் எது கொஸ்டின்ஸ் இருக்கா? இதில் இல்லை. இதில் கொஸ்டின்ஸ் கொடுக்கல. அவ்வளோதான்ப்பா, முடிச்சிட்டோம். அப்போ வந்து இலக்கணத்தில் நம்ம என்னென்ன முடிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு தடவை ரீகேப் பார்த்துடலாம். என்னென்ன முடிச்சிருக்கோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி வந்து முடிச்சிட்டோம். அதே மாதிரி இலக்கண குறிப்பிடுறதில் அளபடையில் வந்து தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர் வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேர் சொல்லேருந்து கொடுத்தோம். வேர் சொல், வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளனையும் பெயர் அதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினாறு தொடர்கள் வந்து பார்த்துருக்கோம். பதினாறு வாக்கியங்கள் வந்து பார்த்து முடிச்சாச்சு. சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்த சிலபஸ்லேயே பார்த்துடலாம். என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பார்த்துருக்கோம். சரிங்களா? இலக்கண குறிப்பறிதலில் வந்து ரெண்டு பா மூணு பார்த்துருக்கோம். சரிங்களா? ஏழு எட்டு வந்து பார்த்தாச்சு. சரிங்களா? பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் இந்த கிளாஸஸ்லாம் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த டாப்பிக்லேருந்து நம்ம பார்க்கலாம். I wish you all success. Thank you.